இப்போ ஸ்டெப் எயிட் ஸ்டெப் எயிட் என்ன பண்ண போகிறோன்னா, அந்த லாஸ்ட் லேயரில் உள்ள காயினுக்கு ஸ்டார் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படி நம்ம எல்லோவில் ஸ்டாரில் ஆரம்பித்தோமோ, இப்போ இந்த சாண்டல் ஸ்டார் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு சாண்டல் நம்மளுக்கு வந்திருக்கு, அதை வேணால் அது கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த சேராத ஒரு கலர் இருக்குல்ல, அதை டாப்பில் வச்சுப்போம். சேர்ந்த கலரை என்னோடய லெஃப்ட் சைடில் வச்சுக்கிறேன், சேராத கலரை டாப்பில் வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கும் நம்ம அந்த ஹைட் அண்ட் சீக் தான் பண்ண போகிறோம். இந்த காயின் கூட ஹைட் அண்ட் சீக் பண்ண போகிறோம். ஸோ இதை ஹைட் பண்ணுறேன். ஸோ இந்த இந்த காயினை இங்கே கொண்டு போய் வச்சுருக்கேன். திருப்ப இதுக்கான ஹைட் அண்ட் சீக் தான் பண்ண போகிறேன்னு சொன்னேன். ஸோ அதனால தான் இங்கே இருக்க காயின் இங்கே இருக்க காயின் இங்கே எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஸோ இதுக்கான ஹைட் அண்ட் சீக்கு. ஸோ இதை ஹைட் பண்ணுங்கள், கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. மேலே எடுத்துகிட்டு போனதில் இது நவுந்திருக்கும் ஒரு லேயர், அதை மட்டும், ஏன்னா நம்ம ஏற்கனவே நவுத்தி வச்சோம், அதை வந்து திருப்பி ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், நம்ம எதுவும் நம்ம சொதப்பலை. நம்ம கிட்டத்தட்ட ஒரு காயின் இருந்தது, இப்போ ரெண்டு காயின் வந்திருக்கு. இப்போ ரெண்டு காயினையும் என்னுடைய லெஃப்ட் சைடில் வச்சுக்கிறேன். திருப்பி எது வரலையோ அந்த காயினுக்கு ஹைட் அண்ட் சீக் பண்ண போகிறேன். அந் வராத அந்த சேராத சாண்டல் கலர் காயினை டாப்பில் வச்சுக்கிறேன். சேர்ந்ததை வந்து என்னோடய லெஃப்ட் சைடில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ இந்த காயினுக்கு ஹைட் அண்ட் சீக் மூவ் பண்ண போகிறோம். ஸோ ஹைட் பண்ணுறேன், திருப்பி எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். இதை தள்ளி வச்சு பண்ணதுனால அதை ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ நான் எதையும் கலைக்கல. அண்ட் மூணு காயின் தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு தடவை போடுவோம், ஃபாஸ்டர் வந்துடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். திருப்பியும் வராத காயினை டாப்பில் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு ஹைட் அண்ட் சீக் அங்கே வச்சுட்டு கீழே மறைச்சி வச்சு ஒரு ஹைட் அண்ட் சீக் மூவ் திருப்பி வச்சதுனால இப்போ பாருங்கள் எல்லா கலரும் வந்துடுச்சு. ஆனால் எதுவும் மேட்ச் ஆகி வந்திருக்காது. ப்ளூ மேட்ச் ஆகிருக்கு, க்ரீன் மேட்ச் ஆகிருக்கு, ரெட் ஆகலை, க்ரே ஆகலை, பிங்க் ஆகலை, பிங்க் ஆகலை, க்ரே ஆகலை. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் மூவ் பண்ண போகிறோம். அது நம்ம நைன்த் ஸ்டெப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.